SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. இன்று மாலை 6 மணிக்கு நம்ம ஆலயத்துல லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் ஆலயத்துக்கு வரதா இப்போ எனக்கு ஃபோன் கால்ஸும் வந்திருக்கு. ஸோ நானும் பாலாஜியும் இப்போ கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பாலாஜி முன்னாடி காரில் போயிட்டுருக்காரு, நான் பின்னாடியே அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு 2 ஹவர்ஸில் பூஜை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. 3 o'clock நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். 6 o'clock பூஜை. ஸோ நம்ம எல்லாருமே கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நிறைய பேர் வந்து கோவிலுக்கு வரதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே கோயிலுக்கு வாங்க. ஆலயத்துக்கு வர முடியாதவங்க, அந்த லக்ஷ்மி குபேர பூஜையில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க 6 மணிக்கு உங்கள் வீட்டில் இருந்தபடியே கூட நீங்கள் சங்கல்பம் செய்யலாம். ஸோ லக்ஷ்மி தேவி அருளும் குபேரனுடைய அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சங்கல்பத்துக்கு நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட இப்போ கூட கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செஞ்சு பிரசாதம் உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். ஸோ அதில் என்னென்னலாம் வருதுன்னா, வில்வதளம் வருது, வெள்ளியில் வில்வ இலை வந்துடும். அதே மாதிரி முத்து, லக்ஷ்மி தேவி குறித்தான முத்து வந்துடும். லக்ஷ்மி தேவி தாயாரினுடைய திருவுருவ படமும் வந்துடும். லக்ஷ்மி தேவி தாயாரினுடைய திருவுருவ விக்கிரகமும் வந்துடும். ஸோ யாரெல்லாம் இப்போ இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப ஆவலாக பூஜைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நேரில் வாங்க.